அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். 12/10/2025 புரட்டாசி மாதத்தின் 26ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமையில் சஷ்டி திதி. இந்த நாளில் சொந்த வீடு யோகம் உண்டாக, வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்குவதற்கு, வீட்டில் வாஸ்து தோஷங்கள் இருந்தது அப்படின்னா குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது, அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், விரய செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் அடிக்கடி பழுதுபட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனையிலலாம் இருக்கிறவங்க இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்து பாருங்க. தவறாமல் முடிந்த அளவிற்கு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகனை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எண்ணிய காரியமெல்லாம் முருகனின் அருளால நிச்சயமா ஈடேறுங்க. நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், ஒரு முக்கிய அறிவிப்பு, வருகிற தீபாவளி திருநாளன்று ஆதரவற்றவர்களுக்கு உடைதானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாம இப்ப செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு தேவையான மூன்று பொருட்கள்ல முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோதுமை. ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை எடுத்துக்கோங்க. இரண்டாவது துவரம் பருப்பு, மூன்றாவது கொள்ளு. துவரை, கொள்ளு, கோதுமை இந்த மூன்றையும் ஒரு மூட்டையாக கட்டி முருகன் முன் வைத்து உங்கள் வேண்டுதலையும் வைத்தால் உங்கள் எப்பேற்பட்ட வேண்டுதலும் முருகனின் அருளால நிச்சயமா நிறைவேறும். இதை நீங்க எந்த நேரத்துலனாலும் செய்யலாங்க. மறுநாள் காலை, அதாவது திங்கட்கிழமை காலை இதை எடுத்து பறவைகளுக்கோ பசுவிற்கோ உணவா கொடுத்துருங்க. இதை போன்ற எண்ணற்ற ஆன்மீக சூட்சமங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துவேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.